சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து நாற்பத்தி மூன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஆர்க்கு தெரியாத ஆனந்த இன்ப வெள்ளம் மேல் கொண்டு கொண்டு விடுகின்றதில்லை, யார்க்கும் தெரியா பரபிரம்மம் சேர்த்தாய் உனக்கு சரி யார் சிதம்பரநாதா. இன்றைய பாடல் குருநாதரே சிவபெருமான், சிவபெருமானே குருநாதர் என்பதை என்பதை நமக்கு எடுத்து காட்டுவதற்காக இங்க பாருங்க சிதம்பரநாதா என்ற ஒரு குறிப்பை வைக்கின்றார். தில்லையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவபெருமான் தான் எனக்கு குருநாதராக வந்து அருள் செய்கின்றார் அப்படிங்கிற அந்த குறிப்பை நமக்கு இதன் மூலமாக வெளிப்படுத்துகின்றார் ஆசிரியர். அதுல குருநாதராக வந்த சிவபெருமான் என்ன செய்தாரு அப்படிங்கிறத நமக்கு இந்த பாடல்ல அழகா சொல்லி காமிக்கிறார் பாருங்க. யாருக்குமே தெரியாத அளவுக்கு இருக்கின்ற ஆனந்த இன்ப வெள்ளம். அது என்னங்க ஆனந்தம் இன்பம் அப்படின்னா ரெண்டுமே ஒரே விஷயத்தை குறிக்கக்கூடியதுதான். ஆனா உணர்ச்சி மிகுதினால நாம வந்து என்ன பண்ணுவோம், சிலதை வந்து ரெண்டு தடவை சொல்லுவோம். சூப்பர் சூப்பர் அப்படின்னுவோம். அதே மாதிரி அழகு, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னுவோம். ஒரு உணர்ச்சி வசப்படும் போது நாம மீண்டும் மீண்டும் சில சொற்களை வந்து அல்லது ஒரே பொருள் படுகின்ற சொற்களை வந்து நாம சொல்றத பார்க்கலாம். அதாவது ஆசம், மாவலஸ் அப்படின்னுவோம். ரெண்டுமே ஒண்ணுதான், ஆனா ஒரே ஒரே சூழலை குறி குறிக்கக்கூடிய சொற்களாகத்தான் இருக்கும். ஆனா மீண்டும் சொல்லுவது வந்து அந்த உணர்ச்சியின் வெளிப்பாடு. அந்த எண்ணத்தோடு நாம இப்ப இந்த பாடலை பார்க்கணும். யாருக்குமே தெரியாமல் இருக்கக்கூடிய, அதாவது யாருக்கும் என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய சாதாரணமான உலக உலகியலில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா உண்மையான ஆனந்தம், உண்மையான இன்பம். அவர்களுக்கு தெரியக்கூடியது அனைத்தும் பொய்யான இன்பமும் பொய்யான ஆனந்தமும் தான். இன்னைக்கு நாமளே அதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டா இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நமக்கு வந்து இன்றைய காலகட்டத்திற்குள்ள உள்ள ஆனந்தம் எது, இன்பம் எதுன்னா நமக்கு பிடித்த ஒரு காட்சியை பார்ப்பதோ அல்லது பிடித்த ஒரு சொல்லை கேட்பதோ பிடித்த பாடலை கேட்பதோ பிடித்த விஷயங்களை செய்வதோ நமக்கு ஆனந்தமாக இருக்கின்றது. ஆனா அது நிலையான ஆனந்தமா என்று கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இல்லை என்பது நமக்கு நன்றாக புரிகின்றது. ஏன்னா இன்னைக்கு ஆனந்தம் கொடுக்கக்கூடியது என்றுமே ஆனந்தத்தோடு இருக்கணும் இல்லையா? ஆனா அடுத்த நொடி பொழுதே அதனால் துன்பம் தான் வருகின்றது. அப்படி இருக்க ஆ இன்பமும் ஆனந்தமும் ஒரு ஒரு சாதாரண உலகியலில் இருப்பவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், புரியாத ஒரு விஷயம் என்று சொல்லி அப்படிப்பட்ட இன்ப வெள்ளத்தில் என்னை ஆழ்த்தி விடுகின்றார் சிவபெருமான். என்னை ஆழ்த்தினது மட்டும் கிடையாதான், அந்த வெள்ளம் வடியாமலே இருக்கின்றது அப்படிங்கிறாரு. அதாவது சிவானுப சிவானுபவம் என்று சொல்லப்படுவதை ஒரு தடவை அனுபவித்தவர்கள் அதில் இருந்து மீள முடியாது என்ற ஒரு குறிப்பு. ஏன்னா நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நமக்கு அங்க உள்ள இன்பமும் வந்து இப்போ உள்ளது மாதிரி தான் டெம்பரரியா தான் இருக்குமா, தற்காலிகமானது தானா, திரும்பி வந்துருவோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்றவங்களுக்கு மன சமாதானத்துக்காக இதையும் சொல்லி அருள் செய்கின்றார். கொடு கொண்டு விடுகின்றதில்லை, நம்மளை கொண்டு விட்டது, ஆனால் அதை விடாது. எது என்றால் சிவப்பேரின்பம். சிவப்பேரின்பம் என்று சொல்லப்படுவது நிலையான இன்பம். அதில் இருந்து ஒரு உயிர் ஒரு தடவை அங்க வந்துருச்சுன்னா மீண்டும் கீழே இறங்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத தான். இதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு நம் அருளாளர்கள். யோசிச்சு பாருங்க, பெருமானின் திருவடியிலேயே இருந்தவர் நமக்கு காழிப்பிள்ளையாரும் சரி, நம்பி ஆரூரரும் சரி, அதே நேரத்துல நம்ம வாகீச பெருமானும் சரி. ஆனா அவங்க ஒரு தடவை பூமிக்கு வந்தாங்க, நமக்காக வந்தாங்க, நம்மை உய்விக்க வேண்டி வந்தார்கள். சரி, வந்தாங்க இல்லையா? வந்தவங்க மீண்டும் வந்து இந்த உலகியல்ல அழுந்துனாங்களா அப்படின்னா இல்லையே. யோசிச்சு பாருங்க, அவர்கள் வந்து இங்க வந்தது எதற்காகனா நம்மை போன்றவர்களுக்கு உபதேசம் செய்வதற்காக, நம்மை போன்றவர்களை கடை தேற்றுவதற்காக வந்தாங்க. ஆனா இங்க உள்ள இன்ப துன்பங்கள்ல அவர்கள் அழுந்தவில்லை. உதாரணத்துக்கு காழி பிள்ளையார் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே பெருமானதான் முன்னிறுத்தி அவர் பாடுறாரு. வாதுக்கு கூப்பிடும்போது கூட பெருமான் கிட்ட போயிட்டு உன்னுடைய திருவுள்ள குறிப்பு என்ன சாமி அப்படின்னு கேட்கிறாரு. அனல்வாதம் புனல்வாதம் செய்யும் போதும் பெருமானை முன்னிறுத்துகின்றார். அந்த நெருப்பாகவே இருக்கின்ற எங்கள் பெருமான் அவனுக்கு இந்த நெருப்பையே கொடுக்கிற, நெருப்பு நெருப்பை ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழலை நாம பார்த்தோம். ஆக எந்த ஒரு துன்பத்தையும் துன்பமாகவோ இன்பத்தை இன்பமாகவோ எடுக்காத உள்ளம் என்பதுதான் ஆஹ் சிவப்பேற்றை அனுபவித்தவர்கள். அவர்கள் மீண்டும் வரவேண்டிய அவசியம் இல்லை, அந்த இன்பத்தில் இருந்து வழுவாமல் நிற்பார்கள். நம்ம நம்பி ஆரூரரும் அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இரண்டு திருமணம் செய்தவர், ராஜா குடும்பத்தில் பிறந்த வளர்ந்தவர். செல்வ செழிப்பு அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு செழிப்பான குடும்பத்தில் இருந்தவர். ஒரு பெரிய சோ சேர மன்னன் வந்து அவருக்கு தோழர். அப்படி இருக்கிற சூழல்ல கூட அவர் பெருமானைத்தான் முன்னிறுத்தினார். எல்லா இடத்திலையும் பெருமானை நினைத்துத்தான் ஆனந்தப்பட்டார். சிற்றின்பத்தை கூட பேரின்பமாக அனுபவிக்க முடியும் என்பதை நமக்கு வாழ்ந்து காட்டியவர் நம்பி ஆரூரர். ஆக ஒரு தடவை பெருமானின் திருவடி இன்பத்தை அடைந்து விட்டால் அதில் இருந்து மீள மாட்டோம் அப்படிங்கிற உறுதிப்பாடு நமக்கு கொடுப்பதற்காக இந்த பாடல்ல முதல் இரண்டு வரியை நமக்கு வைத்து அருள் செய்கின்றார் ஆசிரியர். பாருங்க, ஆர்க்கும் தெரியாத ஆனந்த இன்ப வெள்ளம் மேற்கொண்டு கொண்டு விடுகின்றதில்லை. நமக்கு வந்து அந்த ஆனந்தமான இன்ப வெள்ளத்தில் நம்மை அழுத்தி விட்டு அதில் இருந்து நம்மை மீள முடியாமல் நம்மை பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார். யார் அப்படின்னா யாருக்கும் தெரியா பரபிரம்மம் சேர்த்தாய். யாருக்குமே தெரியாத அந்த திருவடி இன்பத்தில் என்னை அழைத்து சென்று அதிலேயே திளைக்க வைத்தாய் என்று சொல்லி உனக்கு நிகரானவர் யார் குருநாதா? ஏன்னா இதை செய்தது யார் என்றால் ஒரு குருநாதர். ஒன்னு யோசிக்கணும், நாம இன்னைக்கு வந்து யாரை யாரையெல்லாமோ குருநாதர் என்று சொல்லுகின்றோம். ஆனா ஒரு குருநாதருடைய இயல்பு என்ன என்பதை நமக்கு இந்த பாடல் அற்புதமாக எடுத்துச் சொல்லுகின்றது. உலகியலில் இருந்து நம்மை மீட்டு எடுத்து உலகியல் பொருள்களில் இருக்கின்ற பற்றுக்களை நம்மை விடச் செய்து பெருமானின் திருவடி இன்பத்தில் நம்மை திளைக்க வைக்கக்கூடியவர் யாரோ அவர் ஒருவர்தான் குருநாதர். அது இல்லாம இன்றைய காலகட்டத்துல மனிதர்களாக பிறந்து மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை நாம் குருநாதர் என்று கூறுவது சரியா என்று நாம் தான் எடை போட வேண்டும். ஏன் அப்படின்னா இவர்கள் ஆஹ் நம்மை வந்து மேற்கொண்டு உலகியலில் சிக்க வைக்கிறதுக்கு தான் பாடு ஆஹ் நம்மளை வந்து சிக்க வைக்க தான் செய்யறாங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து இங்க இந்த ஆசிரமம் கட்டுறோம், எங்களுக்கு பணம் கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு குருநாதராக இருந்தால் பணம் கொண்டு வாங்கன்னு கேட்கறது வந்து ஒரு குருநாதராக இருக்க முடியாது. அது முதல்ல. ரெண்டாவது, உலகியல் பயன் கருதி அவர்களும் உலகியலில் இருந்து நம்மையும் உலகியலில் அழுத்துபவர்கள் குருநாதராக இருக்க முடியாது. சரி, அப்போ யார் ஒரு நல்ல குருநாதர் அப்படின்னா பெருமானின் திருவடி இன்பத்தை நமக்கு காட்டி அதிலேயே அழுத்துபவர்தான் குருநாதராக இருக்க முடியுமே ஒழிய வேற எல்லாரையும் நாம வந்து குருநாதர்னு சொல்றது சரி கிடையாது. மற்றவர்களெல்லாம் ஆசிரியர்கள், அதை நாம புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து நமக்கு நல்லா பாடுறாங்க, பாட்டு சொல்லி தராங்க, அழகாக சித்தாந்தம் சொல்லி தராங்க, நம்மளை வந்து நல்லா யோசிக்க வைக்கிறாங்க, நம்மளை வந்து நம்ம அந்த தாட் ப்ராசஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, நம்மளை அப்படியே அம் அதுலயே அழுத்த வைக்கிறாங்க. அற்புதம். அது எல்லாமே ஆசிரியர்கள் ஆசிரியராக நின்று செய்யக்கூடியது. ஞானாசிரியர் வேறு, ஞான குருநாதர் வேறு. ஞான குருநாதர் என்று சொல்லப்படுவது சிவபெருமான் மட்டுமே தான். பெருமான் தான் குருவடிவம் தாங்கி மனித சட்டை தாங்கி வருகின்றார். ஆனால் அவர் நாம இன்னைக்கு பாக்குற மாதிரி உள்ள மனிதனாக வந்து எனக்கு பணம் கொடு, அங்க வந்து இந்த ஒரு பரிகாரம் செய்யணும், அங்க ஒரு ஆலயம் கட்டணும், இங்க ஒரு ஆஹ் ஆசிரமம் கட்டணும், இப்படி சொல்றவங்க வந்துட்டு குருநாதராக இருக்க முடியாது.
ஏன் என்றால் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நம்மிடம் நமக்கு உபதேசம் செய்தால் அதுவும் பிரயோஜனப்படாது, நமக்கும் அது பிரயோஜனப்படாது. ஆக நாம் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு இந்த நூல்களெல்லாம் சொல்லுகின்ற விஷயம் என்னன்னா, குருநாதரை தேடி நாம் செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம் பக்குவ நிலைக்கு ஏற்ப குருநாதர் நம்மிடம் வருவார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரலாம், எனக்கு இன்னும் தீக்க கிடைக்கலையேங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். சொல்லிக்கொண்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த வினை கொஞ்சம் கொஞ்சமா மெலிய ஆரம்பிக்கும். மெலிய ஆரம்பிக்கும் போது அது நாமாவளி தான். ஐந்தெழுத்து மந்திரம் நமசிவாய என்பது நாமாவளியா தான் நம்ம சொல்றோம். ஏன்னா தீக்கை இல்லாமல் சொல்லும் போது அது வெறும் நாமாவளி தான். அதன் பயனாக நமக்கு ஆஹ் குருநாதர் வருவார். மீண்டும் நமக்கு ஐந்தெழுத்து மந்திரமாகி இருக்கின்ற நமசிவாயத்தை மந்திர உபதேசம் செய்வார். அதை சொல்ல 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 நமக்கு இந்த பிறவிக்கான இன்பத்தையும் இந்த பிறவிக்கான தேவைகளையும் அது அது சரி செய்து கொடுக்கும். அதற்கு பிறகு இந்த இன் அந்த வினை இன்னும் கொஞ்சம் மெலிய மெலிய நமக்கு வந்து சிவாய நம மந்திரம் கிடைக்கும். அந்த மந்திரம் வரைக்கும் கிடைச்சாலே பெரிய விஷயம். அதுக்கு மேற்கொண்டு போகணும்னு நாம யோசிக்கவே வேணாம். ஏன்னா நாம சிவாய நமலேயே மொ முதல்ல நிற்போம், நின்று அதை அழகாக சொல்ல ஆரம்பிப்போம், மனம் ஒன்று ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் பெருமான் பார்த்துக்குவார். அடுத்தடுத்த நிலை தீக்கையெல்லாம் பெருமான் பார்த்துக்குவாரு. நான் வந்து ரெண்டு நிலை தீக்கை எடுத்திருக்கேன், மூணு நிலை தீக்கை எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கோம், செகண்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கோங்கிற மாதிரி கணக்கு கிடையாது. ஆனால் இது எல்லாம் நம் மனத்திற்கானது, உயிருக்கானது, உள்ளத்திற்கானது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு நமக்கு வரணும். இப்போ அடுத்தது சிலர் கேட்கலாம், எனக்கு வந்து மனம் ஒன்றி உட்காந்து தியானம் எல்லாம் பண்ண முடியலங்க, நீங்க சொல்ற மாதிரி ஐந்தெழுத்தெல்லாம் கடனேன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இசைக்கு மயங்காத உயிர்கள் இந்த உலகத்திலேயே கிடையாது. அப்ப நாம என்ன பண்ணலாம்? திருமுறைகள், ஏன்னா திருமுறைகள் அனைத்தும் ஐந்தெழுத்தின் வடிவம். திருமுறைகளை எடுத்து வாயார மனசார பாடுங்க. அதுவும் ஐந்தெழுத்து சொன்னதற்கு சமம் என்பதை மறந்து விடாதீர்கள். டைரக்டா சாமி வந்து நம்ம பக்கத்துல உட்கார வைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு குறிப்பு என்னன்னா திருமுறைகள் தான். திருமுறைகளுக்காக என்னெல்லாம் பாடுபட்டிருக்கிறாரு நம்ம சாமின்றதை யோசிச்சோம்னா பக்கத்துல வந்து உட்காந்துக்குவாரு திருமுறை பாடினா. அதற்கப்புறம் என்ன, இந்த பாடல்ல சொல்ற மாதிரி ஆனந்த இன்ப வெள்ளம் என்பது நமக்கு அழகாக கைவரப்பெறும் என்பதில் சிறிதும் அச்சமோ ஒரு சந்தேகமோ நமக்கு வேண்டாம். ஆக நமக்கு இந்த நிலைப்பாட்டை கொடுப்பவன் தான் குருநாதன். அந்த குருநாதரை நம்மிடம் அழைத்து வருவதற்கு, அந்த பெருமானை நம்மிடம் அழைத்து வருவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது ஐந்தெழுத்தும் திருமந்த திருமுறைகளையும் என்று சொல்லி இதை சொல்லி வர வர நமக்கு கண்டிப்பாக வினை மெலிவு ஏற்படும். வினை மெலிவு ஏற்பட்டால் ஆனந்த இன்ப வெள்ளத்தில் அழுந்தி இருப்போம். நீங்காத வெள்ளமாக அது இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.